ஐநூறு ரூபாய்க்கு வந்து இந்த வீல் சேர்ல வந்து அஜித் குமார் கேட்டாப்லையா இந்த நிக்கிதாங்கிற மேடம் இன்னும் ஐநூறு ரூபாய் கேட்கிறேன் நான் உனக்கு நூறு ரூபாய் தரேன் இந்த வாக்குவாதம் தான் இந்த வாக்குவாதத்தின் அடிப்படையில் அவன் மேல வந்து திட்டமிட்டு அஜித் குமார் மேல வந்து திட்டமிட்டு அந்த பத்து போ நகை காணா அப்படின்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தாங்க இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துற ஒரு ஆள் செக்ரட்டரியில இருக்காங்க இந்த செக்ரட்டரியா இருக்கிறவங்க யாருன்னா ஐஏஎஸ் ஒருத்தவங்க இந்த இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்துற நபரை யார் அப்படிங்கறதையும் சேர்த்து நீங்க சிடிஆர் போட்டு கொண்டு வாங்க ஒரு நபர் இங்க தப்பிக்க கூடாது அப்படின்னு விஷயமா ஐநூறு ரூபாய்க்கு சம்பவம் ஐநூறு ரூபாய் கேட்டதுனால இந்த வாக்குவாத அடிப்படையில நூறு ரூபாய் கொடுத்து போயிருக்காங்க இதையே அந்த நிக்கிதாங்கிற அந்த மருத்துவர் வந்து வீடியோல தெரிவிக்கிறாங்க அந்த பையன் ரூடா பேசினா அப்படின்னு சொல்லி அப்ப ஒரு ஐநூறு ரூபாய் சம்பவத்துக்காக திட்டமிட்டு இதுல ரொம்ப டீட்டெயிலா உள்ள பார்த்தோம் திட்டமிட்டு இந்த பையனை அட்வென்ச்சரா தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி கிட்டு கேஸ் போடுறோம்ங்கிறதுக்காக பிளான் பண்ணி பண்றதா திட்டமா தெரிய வருது இந்த நிக்கிதா மேடத்துக்கு செக்ரட்டரியில் இருந்து ஒரு ஐஏஎஸ் ஒருத்தர் தொடர்புல இருக்கிறாரு அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணி தான் அந்த பையனை தூக்கிருக்காங்க இருபத்தி ஏழு சாயந்தரம் தூக்குனாங்க இருபத்தி வரை அந்த பையனை அடி அடி அடிச்சு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணாலும் எஃப்ஐஆரும் போடாம அந்த பையனை அடிச்சு ரொம்ப கொடூரமா சித்திரவதை பண்ணி கொண்டுட்டாங்க ஆனா நேற்று என்ன ரிலீஸ் பண்ணிக்காங்க அந்த பையன் கீழே விழுந்து அதனால அவன் இறந்து போயிட்டான் ஆனா முதல் தகவல் அறிக்கை முதல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பதினெட்டு இடத்துல காயம் அதுக்கப்புறம் இன்னொரு பெரிய மெடிக்கல் ரிப்போர்ட்டும் சப்மிட் பண்ண போறாங்க அது மாண்பு நீதி அரசு ஒப்படைச்சிருக்காங்க கொடூரமான லாக்கப் தொத்து தமிழ்நாட்டில் தொடர்ச்சியா நடந்துகிட்டு இருக்கு தொடர்ச்சியாக போய்கிட்டு இருக்கு இந்த வருடம் மட்டும் இந்த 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 மட்டும் முப்பத்தி நாலு லாக்கான அறிக்கையை சமிட் பண்ணியிருக்காங்க மாண்பு மிகு மூத்த வழக்கறிஞர் ரெண்டெடி பண்ண யார் கமிட் பண்ணியிருக்கீங்க அவங்களோட இணைஞ்சுனா இந்த வழக்கை எல்லாம் போட்டிருக்கோம் மொத்த நாலு ஐந்து பேருந்து வழக்கு பதிவு கொடுத்தோம் அதுல நாமத்தஞ்சு சாயிரூபாவும் இந்த லாக்டா வழக்கு போட்டிருக்கோம் விரைவில் இந்த லாக்கப் பட்டியிலும் நடைபெறவே கூடாது இனிமே இந்த ஸ்பெஷல் டீம் இவங்களுக்கு யார் அத்தாரிட்டி கொடுக்குறது இந்த ஸ்பெஷல் டீம் தமிழ்நாடு முழுக்க இவங்களுக்கு வந்து தூமோட்டவா அதிகாரம் யார் கொடுக்குறது இதெல்லாம் நீதிமன்றம் நம்ம மனசுல என்னெல்லாம் நினைச்சமோ ஒவ்வொரு சாமானியனுக்கு என்னெல்லாம் கேள்வி எழுமோ என்னடா இப்படி நடந்துக்கிட்டு இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆளே இல்லையா இதுக்கு நடவடிக்கை எடுக்க ஆளே இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல இன்னைக்கு அதான் நீதி அரசர்கள் கடவுளுக்கு ஒப்பானவர்கள் அந்த கேள்வியை இன்னைக்கு நீதிமன்றத்துக்கு முன்னாடி வாயில் எடுத்து வச்சாங்க ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அப்படியே ஒட்டுமொத்த வழக்கறிஞர்கள் இதுக்கு ஆதரவு தோல் இருக்கிறாங்க ஆனா தமிழக அரசு மீது தான் நீதிமன்றம் மீண்டும் சொல்லுது நான் சிபிஐக்கு கொடுக்குறதோ கொடுக்காம போறதோ ரெண்டாவது பிரச்சனை முதல்ல நீங்க அப்படி சிபிஐக்கு மாத்திர மாதிரி இருந்தாலும் நீங்க ஃபைல் பெட்டிஷன் பண்ணுங்க அப்படின்னு எடுத்து கொடுத்தாங்க இதை தாண்டி இன்னொரு விஷயம் என்னன்னா தமிழக அரசு நம்புறேன் இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இந்த லேப்டாப் பேப்பர் மீது அவ்வளவு அவர்கள் மீது எல்லார் மீதும் நடவடிக்கை எடுக்கணும் பாரபட்சம் பார்க்காம அது ஐபிஎஸ் இருக்கட்டும் ஐஏஎஸ்ஆ இருக்கட்டும் யாராக இருந்தாலும் நீங்க நடவடிக்கை எடுக்கணும் நம்புறேன் அப்படியும் சொல்லிட்டு தான் இந்த வழக்கை எட்டாம் தேதி ஒரு அனைத்து டாக்குமெண்டையும் நீங்க ஒப்படைக்க உத்தரவு வந்து சொல்லிட்டு தள்ளி வெறும் ஐநூறு